நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ்பி சோமசுந்தரம் பேசுகிறேன். எண்ணுள் கலந்து எண்ணில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் என கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. ராகு திசையில் சனி புத்தியில் திருமணம் செய்தால் என்னாகும் என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். நவகிரகங்களில் ஒன்பது நவகிரகங்களில் கடுமையான பாவல் என்று சொல்லக்கூடிய வரிசையில் சூரிய பகவான், செவ்வாய், சனி பகவான், ராகு, கேது இந்த ஐவரும் கடுமையான பாவர்கள், இயற்கை பாவர்கள். இந்த இயற்கை பாவலின் திசையில் ஒருவர் திசை ஒருவர் புத்தி நடந்தால் அந்த காலகட்டத்தில் சுபங்கள் நடந்தால் நன்மை தருமா என்பது ஒரு பொதுவான கேள்வி. அதே நேரத்தில் குறிப்பாக நம்ம எடுத்துக்கிட்ட தலைப்பு ராகு மகாதசையில் சனி புத்தியில் திருமணம் செய்தால் என்னாகும் என்ற தலைப்பு தான். இது பலருக்கு இன்னும் தோன்றக்கூடிய கேள்வி. என்னிடம் அடியேன் அடிக்கடி சொல்லும் ஒரு வாசகம், என் அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதற்குத்தான் இந்த தளத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன். எனக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவம், அந்த அனுபவத்தை பாடமாக்கி உங்களுக்கு வழங்குகிறேன். ரெண்டாயிரத்தி இருபதில் ஒரு வாடிக்கையாளர் வருகிறார். தன் மகனுக்காக ஜாதகம் பார்க்க வருகிறார். அவருக்கு ராகு மகாதசையில் குரு புத்தி நடந்து கொண்டிருக்கிறது. வயது திருமண வயது தான், உரிய வயது தான். கல்வி இருக்குது, உத்தியோகம் இருக்குது, சம்பாத்தியம் இருக்குது, அடிப்படை சொத்து இருக்குது, திருமணத்துக்கான காலம் நடந்துகிட்டு இருக்கு. அவரின் ஜாதகத்தை, அந்த அவரின் மகனின் ஜாதகத்தை கொண்டு போய் கொடுக்கும் இடத்தெல்லாம், ஜாதனுக்கு உங்கள் பையனுக்கு உங்கள் மகனுக்கு ராகு திசை நடந்து கொண்டிருக்கிறது, ராகு திசை முடிந்து கல்யாணம் செய்தால் சிறப்பாக இருக்கும், இப்போது செய்தால் இருதார யோகம் வந்துவிடும், திருமணம் நின்று போய்விடும், திருமணம் இப்போது நடக்காது என்று பலவிதமான கருத்துக்களை கூறி அவரை குழப்பி விட்டார்கள். அவரின் நண்பர் எனது வாடிக்கையாளர். அவரின் விருப்பத்தில் என்னை சந்தித்த பொழுது அடியேன் சொன்ன கருத்து, இந்த ராகு மகாதசையில் சனி புத்தியில் இவருக்கு திருமணம் முடியும் ஒன்று. இரண்டாவது, இவருக்கு ஆண் குழந்தை இருக்காது, பெண் குழந்தை மட்டும் பிறக்கும். இதான் ஜாதக அமைப்பு. நீங்கள் கவலைப்படாமல் திருமணம் செய்யலாம். வரன் தேடி வரும், வரன் அமையும், வாரிசு பிறக்கும், ஆனால் பெண் குழந்தை மட்டும்தான் இருக்கும் என்று சொல்லி அனுப்பி வைத்து அந்த ஜாதகருக்கு, பையனுக்கு, அவருடைய மகனுக்கு திருமணம் முடிந்து இரண்டு பெண் குழந்தை இருக்கிறது. சிறப்பாக இருக்கிறாங்க. அந்த ஜாதகத்தை பார்த்துட்டு ஏன் இவருக்கு திருமணம் செய்யக்கூடாது, ராகுதிசை முடியட்டும் என்று சொன்னதற்கு என்ன காரணம், அடியேன் ஏன் செய்ய சொன்னேன் என்பதற்கு காரணம் தெரிந்து கொள்வோமா? ஸ்க்ரீனில் பாருங்கள். இது ஒரு ஆண் ஜாதகம். பதினேழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு இரண்டு ஒன்பது ஏஎம், பின்னிரவு இரண்டு ஒன்பது ஏஎம். நட்சத்திரம் பார்த்தீங்களா, உத்த நட்சத்திரம், ரெண்டாம் பாதம், ராசி வந்து கன்னி ராசி, லக்னம் மேச லக்கணம். லக்கணத்தில் செவ்வாய் கேது, லக்கணத்துக்கு மூன்றாம் இடத்தில் சூரியன் புதன், லக்கணத்துக்கு நான்காம் இடத்தில் சுக்கிர பகவான், லக்கணத்துக்கு ஆறில் கன்னியில் சந்திரன், லக்கணத்துக்கு ஏழாம் இடத்தில் குரு பகவான் ராகு, லக்கணத்துக்கு பதினொன்றில் சனி பகவான். இவர் பிறக்கும்போது சூரிய மகாதிசை மூன்று வருஷம் ஆறு மாதம் இருபத்தி ஏழு நாள். சந்திர சுப்பத்து முடிஞ்சிருச்சு. செவ்வாய் சூரிய ஏழு வருஷம் அதுவும் பூர்த்தி ஆயிடுச்சு. ராகு மகாதிசை குருபத்தில் என்ன ஜாதகம் பார்த்தாங்க. இப்போ ராகுல இவருக்கு புதன் புத்தி நடந்துகிட்டு இருக்கு. சனி பத்தி முடிஞ்சு புதன் புத்தி முடிய போகுது. சரி, கட்டம் தெரிஞ்சு நவாம்சம் இதில் இருக்குது. நவாம்சம் தெரிஞ்சுக்குங்க. மேச லக்கணம், வர்க்கோத்தமம் லக்கணம் வர்க்கோத்தமம், மிதுனத்தில் ராகு பகவான், கன்னியில் சுக்கிரன், துலாத்தில் சூரியன், விருச்சிகத்தில் செவ்வாய், தனுசில் கேது, மகரத்தில் குரு சந்திரன், கும்பத்தில் புதன், மீனத்தில் சனி பகவான். இவருக்கு இதான் அமைப்பு. பாருங்க, பொதுவாக பலன் சொல்லும்போது, அதுவும் ராகுமாசி ராகு திசைக்கு பலன் சொல்லும் போதோ அல்லது கேதுக்கு பலன் சொல்லும் போதோ ரொம்ப தெளிவாக இருக்க வேண்டும். ஒரு திறமையான ஜோதிடனால் ராகு கேதுக்கு சரியான பலனை சொல்ல முடியும். முக்கியமாக ராகு பகவானுக்கு தனிப்பட்ட பலன் கிடையாது. அவர் எந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறாரோ அந்த வீட்டின் அதிபதியின் பலனை தருவார். ரெண்டாவது, அவர் சேர்ந்த கிரக அவருடைய சாரநாதனுடைய பலனை தருவார். ராகுபகவான் எந்த வீட்டில் இருக்கிறாரோ, யாரின் சாரத்தில் இருக்கிறாரோ அவர் பலனை தருவார். ரெண்டு. மூன்றாவது பார்த்தீங்களா, ராகு யார் கூடியிருக்காங்களோ அவங்க பலனை தருவார். நான்காவது, ராகு யாரை ராகுபகவான் யாரை பார்க்கிறாரோ அவன் பலனை வாங்கி தருவார். அல்லது ராகுவை பார்க்கும் கிரகத்தால் அந்த பலனை வாங்கி தருவார். இந்த ஐந்து கோட்பாடுகள் இருக்கிறது.
சென்ற வீடு, சாரம், சேர்ந்தவர், பார்த்தவர், இவரின் சாரத்தில் உள்ள கிரகம். நல்லா புரிஞ்சுக்கங்க. ராகு ராகுவோடைய சாரத்தில் உள்ள கிரகம் தன் செயலை இந்த ராகுவோடைய பலன் செய்யும். இந்த ஐந்து விதிகள் அற்புதமான விதிகள். நீங்கள் ராகு கேதுவுக்கு இப்படி பயன்படுத்தினால் சரியான பலனை சொல்ல முடியும். பயிற்சி வேண்டும், முயற்சி வேண்டும், சரியான வழிகாட்டும் குருநாதர் வேண்டும். அப்படி அமைந்துவிட்டால் நீங்களும் மிகச் சரியான பலனை வரும் மக்களுக்கு எடுத்து சொல்ல முடியும். சரி, இவருக்கு தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ ராகு மகாதசை நடந்துகிட்டு இருக்குது. இப்போ சொன்ன விதி முதல் இது பாருங்க. ராகு நிற்கிற வீடு ஏழாம் வீடு. ஏழாம் இடங்கிறது கலத்திரஸ்தானம். ஏழாம் வீட்டு அதிபதி நான்காம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார், கடகத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்போ வீடு கொடுத்தவர் ஸ்தான பலத்தை இழக்கவில்லை. நன்றாக கவனிங்கள். ராகுவான் என்ற வீட்டின் அதிபதி ஸ்தான பலத்தை இழக்காமல் சுகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்போ ராகு நிச்சயமாக தீய பலனை தர முடியாது. ஒன்று. ரெண்டாவது பாருங்க, ராகு பகவானோட யார் சேர்ந்திருக்கா? ரெண்டு பேர் சேர்ந்திருக்காங்க. ரெண்டு குரு பகவான் சேர்ந்திருக்காரு. அவருக்கு ரெண்டு பலன் உண்டு. இயற்கை சுபர் ஒன்று, ரெண்டாவது லக்கண சுபர். மேச லக்கணத்துக்கு ஒன்பது கூடைய குரு பகவான் இயற்கை சுபர். அப்போ அவரும் நன்மை செய்ய வாய்ப்பு இருக்கு. அப்போ சேர்ந்தவரும் நல்லவரே. சரி, அடுத்து பார்க்குறவர் யார்? செவ்வாய் பார்க்குறார். செவ்வாய் யார்? லக்கணத்துக்கு லக்கணாதிபதி ஆட்சி பெற்று பார்க்குறார். அப்போ ஒரு ஜாதகத்தில் ராகுவோடைய பலத்தை ஒவ்வொருத்தராக கூட்டிக்கிட்டு இருக்காங்க. நன்மை செய்யக்கூடிய பலனை கூட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ராகு நின்ற வீடு ஏழாம் இடம், வீட்டு அதிபதி சுக்கிரன் பலம், சேர்ந்தவர் பாக்கியாதிபதி ப்ளஸ் இயற்கை சுபர் ஆச்சு. அவரை பார்க்கக்கூடிய ராகு பார்க்கக்கூடிய கிரகம் செவ்வாய் கேது. செவ்வாய் வந்து லக்கணாதிபதி. இன்னொன்று கவனிச்சு பாருங்க, செவ்வாய் நின்ற வீட்டு செவ்வாய் நின்ற சாரநாதர் பார்த்தீங்களா, அவர் பரணி நான்காம் பாதம். அப்போ லக்னாதிபதிக்கு தொடர்பு பெற்ற ஏழாம் தொடர்பு பெற்ற அமைப்பு. அப்போ இப்படி கிரகம் அமைந்து விட்டால் இந்த ஜாதகருக்கு பார்க்குறவங்க ராகு திசை நடக்குது, ராகு வந்து ஏழு இருக்கிறாரு, சுக்கிரன் வந்து அமசல் நீச்சமாக இருக்கார், இவருக்கு வந்து ப ஏழாம் அதிபதி பலமிழந்து பதினோராம் அதிபதி வளர்த்துருக்காரு. அதனால் இவருக்கு திருமணம் செஞ்சால் திருமணம் இருதாரம் வந்துடும், திருமணம் நடக்காது. ராகு முடிஞ்சதுக்கப்புறம் சூரியன் மூணு, சந்திரன் பத்து பதிமூணு, செவ்வாய் இருபது, ராகு முப்பத்தெட்டு வருஷத்துக்கு மேலே. ராகுல சுக்கரபதி முடிஞ்சு கல்யாணம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அப்படி நடக்கவில்லையே. அப்போ ஆலோசனை என்பது வேறு, பலன் என்பது வேறு. இந்த ஜாதகருக்கு என்ன நான் நான் அடியை எடுத்துக்கொண்ட விதி என்னன்னு கேட்டீங்களா, லக்கணாதிபதிக்கும் ஏழாம் அதிபதிக்கும் திசாநாதனுக்கும் புத்திநாதனுக்கும் தொடர்பு இருக்கிறது. நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். லக்னாதிபதிக்கும் லக்கணத்துக்கு இரண்டாம் அதிபதிக்கும் லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதிக்கும் திசாநாதனுக்கும் புத்திநாதனுக்கும் தொடர்பு இருக்கிறது. அதனால் இந்த ராகு திசை சனிபுத்தியில் திரும் தந்தே தீரும் என்று எழுதி கொடுத்தோம். இறைவன் முடித்து கொடுத்தார்.
அடியன் வணங்கும் திருமுருகன் நடத்தி கொடுத்தார். ஏன் சொன்னேன் என்றால், இப்போ ராகேஸ்வரர் கல்யாணம் பண்ணா நடக்காமல் இருக்கணுமே, நடந்து விட்டது. சரி, அடியன் வந்து ஏன் ஜாதகருக்கு வந்து பெண் குழந்தை மட்டும் பிறக்கும், ஆண் பிறக்காது என்று சொன்ன என்றால் அதுக்கு ஒரு அற்புதமான பாடல் சொல்கிறேன். அது ஜாதகரை பொறுத்த எடுத்துக்கிட்டீங்களா, இவரை பொறுத்தளவு அவங்க அப்பா சொன்ன ஒரே பாயிண்ட், ஐயா எங்களுக்கு அடிப்படை சொத்து வலுவாக இருக்குது, பையனுக்கு கல்வி இருக்குது, சம்பாத்தியம் இருக்குது, எங்களுக்கு நல்ல பெண் அமைந்தால் போதும், நல்ல குடும்பம் அமைந்தால் போதும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அதை சொன்னது போல தேவதை போல் பெண், நல்ல குடும்பத்தில் பிறந்த பெண், இரண்டு இரண்டு இன்று இன்றைக்கு ரெண்டு பெண் குழந்தை, ரெண்டாவது குழந்தை பிறந்து ஒரு ஆறு மாதம் ஆகுது, ரெண்டு குழந்தை இருக்குது. திருமணம் முடிஞ்சு கையோடு அதே வயசில் குழந்தை, பெண் குழந்தை. ஸோ ஏன் இவருக்கு பெண், அவர்கிட்ட திருமண பொருத்தம் பார்க்கணும்னு சொல்லிட்டோம். பொருத்தம் பார்க்கும்போது பொருத்தம் அடியேன்னு பார்த்தோம். பொருத்தம் பார்க்கும்போது ஜாதருக்கு இரண்டு பெண் குழந்தை மட்டும் பிறக்கும், ஆண் குழந்தைக்கு ஆசைப்பட வேண்டாம், ஏனென்றால் புலிப்பாணி ஒரு கருத்தை ஆழமாக சொல்லுகிறார் என்று சொல்லி அந்த பாடலையும் சொல்லி பொருத்தம் பார்த்தோம். இன்று திருமணம் முடிந்து ஏறத்தாழ நான்கு வருடங்கள் மேலாகிவிட்டது, இரண்டு குழந்தை இருக்கிறது. சரி, அந்த பாடலை தெரிந்து கொள்வோமா? திருமுருகன் திருவ திருவருளால் உருவான புலிப்பாணி முனிவர் உருவாக்கிய ஜோதிட முன்னூறு என்ற புலிப்பாணி நூல் நூலில் ஒரு அற்புதமான பாடல் இருக்கிறது. மூல நூல்களை குப்பை என்று சொல்லும் புத்திசாலி இருக்கும் இந்த உலகத்தில் அடியேன் மூல நூலை விடுவதில்லை. நூல் ஆதாரம் இல்லாமல் அடியேன் பலன் சொல்லுவதில்லை. என்னையிடம் கற்றுக்கொள்வதற்கும் அந்த வழி அந்த விதியை வலியுறுத்தி கொண்டு என வலியுறுத்தி கொண்டிருக்கிறேன். காரணம் என்றால் என்னுடைய குருநாதனை காட்டிய வழி மூல நூலை பின்பற்று, அதில் உள்ள மூல சாறுகளை எடுத்துக்கொண்டு அனுபவத்தை கலந்து கொடு என்று ஐயா அடிக்கடி சொல்லுவார். மூல நூலில் இருக்கிற சாறை எடுத்துக்கொண்டு உன்னுடைய அனுபவத்தை கலந்து கொடு என்பார். அப்படித்தான் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த பாடலை பார்ப்போமா? ஆரப்பா அயன் விதியை அறைய கேளு, அப்பனே ஐந்துலோன் ஆரோன் கோடி, சீரப்பா ஜென்மனுக்கு புத்திர தோஷம், சிவசிவா இது மூன்றில் சேர்ந்து நிற்க, கூரப்பா கொடியோல் கண்ணுற்றாலும் கொற்றவனை கொல்லிக்கு பிள்ளை இல்லை, பாரப்பா பரமகுரு கண்ணுற்றால் பலனுண்டு பலதித்து மாடச் சொல்லே என்பது அருமையான பாடல். எட்டு வரி பாடல், அது அற்புதமான கருத்து. என்ன சொல்றார் பாருங்க, மீண்டும் அது பாடல் சொல்ல பாருங்க. ஆரப்பா அயன் விதியை கேளு, அறைய கேளு, அப்பனே ஐந்துள்ளோன் ஆரோன் கோடில், சீரப்பா ஜென்மனுக்கு புத்திர தோஷம், சிவசிவா இது மூன்றில் சேர்ந்து நிற்க, கூரப்பா கொடியோர்கள் கண்ணுற்றாலும் கொற்றவனை கொல்லிக்கு பிள்ளை இல்லை, பாரப்பா பரமகுரு கண்ணுற்றால் பலனுண்டு பலதித்து மடச் சொல்லு என்று பாடல். அடியன் அவர்கள் சொன்ன கருத்து, திருமணம் முடிஞ்ச கையோட ஒரு மாதத்திற்குள் மூன்று ஆலயம் எழுதி கொடுத்தோம். ஒன்று திருச்செந்தூர், திருச்செந்தூர் முக்கியமாக சொன்னோம். அடுத்தபடியாக மூன்று ஆலயங்கள் அற்புதமான ஆலயம் சொல்லுது. அது மூன்றில் வந்து மூணு முருகன் கோயில் தான். அதில் வந்து வைத்தீஸ்வரன் கோயில் ஒன்று, திருச்செந்தூர் ஒன்று, சுவாமிமலை, இந்த மூன்று எழுதி சொன்னோம். மூன்று போயிட்டு வந்தாங்க. அதே மாதம் கருத்தாச்சு.
சரி, அது இருக்கட்டும். இப்போ பா பாரு பாலப்படிங்க ஜாரு பாருங்க, லக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதி யார்? மிதுன லக்கணத்துக்கு மே மேச லக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதி சூரியன். ஆறாம் அதிபதி யார்? புதன். ரெண்டு கூடுனாவே புத்திர தோஷம். எங்கிருந்தா? மூன்றில் இருந்தால் கொல்லிக்கு பிள்ளை இல்லை. அப்போ ஆண் குழந்தைக்கு வாய்ப்பு இல்லை, பெண் குழந்தை மட்டும் கிடைக்கும். உறுதியாக கிடைக்குமா? உண்டு. எப்படி இருந்தா? பரமகுரு ப கண்ணுற்றார். குரு பகவான் கண்ணுற்று கண்ணுற்று பார்த்துட்டாருன்னா உறுதியாக குழந்தை உண்டு. ஆனால் தீர்த்தமாட சொல், தீர்த்தம்னா க புண்ணியஸ்தானத்தில் குளிக்க சொல், நீராட சொல்லு, புண்ணியஸ்தானம் செல்ல சொல்லு சார். அது திருமணத்தை முடிஞ்சு முதல் முதல் மாதத்துலேயே போயிட்டு வந்தாங்க, கை மேலே பணம் கொடுத்தார். ஆக மொத்தம் ஒரு ஜாதகத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ராகு திசை நடக்குது, சனிபுத்தி நடக்குது, திருமணம் நடக்காது என்று முடிவுக்கு வரக்கூடாது, நடந்தால் குற்றம் என்ற முடிவுக்கு வரக்கூடாது. சரி, எப்படி இருந்தால் செய்யக்கூடாது என்ற கேள்வி உங்களுக்கு வருமல்லவா? இப்போ ஏழாம் இடத்தை ஏழாம் இடம் வந்து ராகு என்ற வீடு சுவர் வீடாக இருந்து ஏழாமதி பலம் எல்லாம் பலம் இழக்காமல் இருந்தால் ஏழா ராகு பகவானுக்கு வந்து சுபர்கள் தொடர்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக செய்யலாம், ஒன்றும் தப்பே வராது. அதே மாதிரி ராகு நின்று விட்டு அது கெட்டு போயிட்டாலும் பலன் தராது, ஏ ஏழாமதி கெட்டாலும் பலன் தராது, சுபர் சேராமல் பாவர் சேர்ந்தாலும் பலன் தராது. ஆக இப்படி அமைந்து விட்டால் அடியேன் சொன்னது போல் திசாநாதனும் இன்னொரு சிறப்பு விதி பாருங்கள், துணை விதி துணை விதிகள் பாருங்கள், ஒரு அஞ்சு துணை விதிகள் எடுத்துங்க, துணை விதிகள் எடுத்துங்க, ஐந்து விதிகள். முதல் விதி பார்த்தீங்களா, திசாநாதனும் புத்திநாதனும் சுபராக இருந்தாலும் சரி பாவராக இருந்தாலும் சரி, அவர்கள் இருவரும் ஒருவருக்கு ஒரு மறையாமல் இருந்தால் நற்பணி தருவார்கள். இது ஒரு அற்புதமான விதி. இப்போ எடுத்துங்களேன், திசாநாதன் யார் அவருக்கு? ராகு பகவான். புத்திநாதன் யார்? சனி பகவான். இருவரும் மறையலை. ராகு நின்ற வீட்டுக்கு ஐந்தில் சனி பகவான் இருக்கார். அப்போ திசாநாதன் புத்திநாதன் மறையவில்லை, ஒன்று. அடுத்து பாருங்க, திசாநாதனும் புத்திநாதனும் லக்கணத்துக்கு மறையாமல் இருக்க வேண்டும், அதுவும் மறையலை. இப்போ திசாநாதன் யார்? ராகுவான். லக்கணத்துக்கு ஏழில் இருக்கார், மறையலை. புத்திநாதன் யார்? சனி பகவான். அவரும் லக்கணத்துக்கு மறையலை. ஆக ரெண்டாவது விதியும் பாருங்க, திசாநாதன் புத்திநாதனும் ஒருவருக்கு ஒரு மறையாமல் இருக்க வேண்டும், ஒரு விதி. ரெண்டாவது திசானம் புத்திநாதனும் லக்கணத்துக்கு மறையாமல் இருக்க வேண்டும், ரெண்டாவது விதி. திசானம் புத்திநாதனும் லக்னாதிபதிக்கு மறையாமல் இருக்க வேண்டும், அது முக்கியமான விதி. மூன்றாவது விதி பாருங்க, திசாநாதனும் புத்திநாதனும் லக்னாதிபதிக்கு மறையாமல் இருக்க வேண்டும். இப்போ லக்னாதிபதி யார் ஜாதக்கு? செவ்வாய். எங்கே இருக்கார்? லக்கணத்தில் ஆட்சி பெற்றிருக்கார். அப்போ லக்கணத்துக்கு லக்கணத்துக்கு லக்கணாதிபதிக்கு திசாபத்தின் மறையவில்லை. இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா, திருமண ஒரு கிரகம் தர வேண்டும் என்றால் இரண்டாம் இடத்துக்கோ ஏழாம் இடத்துக்கோ ஒன்பதாம் இடத்துக்கோ தொடர்பு இருக்க வேண்டும். அப்போதுதான் திருமணத்தை கொடுப்பார். இது ஒரு அற்புதமான விதி. ஜோதிடத்தில் திருமணத்தை தீர்மானிக்கிறதுக்கு பல விதிகள் இருக்கிறது. அதில் ஒரே விதி மட்டும் சொல்ல தெரிஞ்சுங்க, திசாநாதனுக்கும் புத்திநாதனுக்கும் ஏழாம் இடத்துக்கோ இரண்டாம் இடத்துக்கோ தொடர்பு அவசியம் வேண்டும். இருந்தால் அந்த காலகட்டத்தில் திருமணத்தை கொடுத்தே தீருவார். இதில் எப்படி வருது சொல்கிறேன், பொருத்தி பாருங்கள். இப்போ திசாநாதன் யார்? ராகு பகவான். அவர் எந்த வீட்டில் இருக்கார்? ஏழாம் வீட்டில் இருக்கார். அப்போ அவருக்கு ஏழாம் வீடு இருந்தாவே திருமணத்தை தரக்கூடிய தகுதி வந்து விடுகிறது. ஒன்று. புத்திநாதன் யார்? சனி பகவான். இப்போ சனி பகவானுக்கு வந்து ஏழாம் இடத்து ஏழாம் இட தொடர்பு இருக்கா? ஏழாம் இடத்தை பார்க்க மாட்டார். சரி, ஏழாம் அதியை பார்ப்பாரா? பார்க்க மாட்டார். குடும்பஸ்தானத்தை பார்ப்பாரா? பார்க்க மாட்டார். அப்போ எப்படி திருமணத்தை கொடுத்தார் சனி புத்தி அப்படின்னு கேட்டிங்களா? ஏழாம் அதிபதியின் சாரத்தில் இரண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி சொல்லக்கூடிய சுக்கிரன் இருக்கிறார். நல்லா புரிஞ்சுக்குங்க. இப்போ சனியோட சாரத்தில் இப்போ சுக்கிர பகவான், அதாவது இந்த மேச லக்கணத்துக்கு இரண்டு ஏழு கூடிய சுக்கிர பகவான் சனி பகவானுடைய சாரத்தை பூசம் நாலில் பூசம் வந்து ரெண்டில் இருக்கார், பூசம் ரெண்டாம் வீட்டில் இருக்கார். அப்போ சனி சாரம் வாங்கிறார். அப்போ சனி பகவானுக்கு சுக்கிரன் தொடர்பு வந்துடுது. அப்போ திசாநாதனுக்கும் புத்திநாதனுக்கும்